வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் நயத்தகு நாகரிகம் பாடத்தில் தரப்பட்டுள்ள மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு பயிற்சிகளுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் மொழியை ஆள்வோம். இங்க கேட்க கீழ்காணும் தலைப்புகளில் ஒன்று பற்றி 2 நிமிடம் பேசுக இந்த பயிற்சியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா என்ன தரப்பட்டிருக்கு? இன் அல்லது இல் என்னும் இடைச்சொல்லை சேர்த்து தொடரை மீண்டும் எழுதுக இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? இந்தியா கிழக்கே வங்கக்கடல் உள்ளது. இதை நாம எப்படி எழுதலாம்? இந்தியாவின் கிழக்கே வங்கக்கடல் உள்ளது, இப்படி எழுதலாம். இங்க நாம இன் சேர்த்துட்டோம். அடுத்தது அழகு சிறந்தது மயில். இதை எப்படி எழுதலாம்? அழகில் சிறந்தது மயில். இங்கே நாம் இல்லை சேர்த்து விட்டோம். அடுத்தது சந்த கவிதை பாடுவது வல்லவர் அருணகிரிநாதர். இதை எப்படி எழுதலாம்? சந்த கவிதை பாடுவதில் வல்லவர் அருணகிரிநாதர், இப்படி எழுதலாம். இங்கே நாம் இல் சேர்த்திருக்கோம். அடுத்தது தேன் சுவையை உடையது இக்கனி. இதை எப்படி எழுதுவது? தேனின் சுவையை உடையது இக்கனி, இப்படி எழுதலாம். இங்க நாம இன் சேர்த்திருக்கோம். அடுத்தது மலை உயரம் இந்த பனைமரம். இதை எப்படி எழுதுவது? மலையின் உயரம் இந்த பனைமரம். இங்கே நாம் இன் இணைத்துள்ளோம். கடைசியா அறநூல்கள் சிறந்தது திருக்குறள். இதை எப்படி எழுதுவது? அறநூல்களில் சிறந்தது திருக்குறள், இப்படி எழுதலாம். இங்கே நாம் இல்லை சேர்த்துள்ளோம். அடுத்து என்ன தரப்பட்டிருக்கு? பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க இப்படி கேட்டிருக்காங்க. இங்க ஒரு நாட்டுப்புற பாடல் தரப்பட்டிருக்கு. பனைமரமே பனைமரமே ஏன் வளர்ந்தே இத்தூரம், குடிக்க பதனியானேன், கொண்டு விற்க நுங்கானேன், தூரத்து மக்களுக்கு தூதோலை நானானேன், அழுகிற பிள்ளைகட்கு கிலுகிலுப்பை நானானேன், கைத்திரிக்கும் கயிறுமானேன், கன்று கட்ட தும்புமானேன், இப்படி தரப்பட்டிருக்கு. இதற்கு கீழே 5 வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் வினா என்ன கேட்கப்பட்டிருக்கு? பனைமரம் தரும் உணவுப் பொருள்கள் யாவை? இந்த பாடல்ல கொடுக்கப்பட்டிருக்கிற உணவுப் பொருட்களை நாம எழுதணும். எப்படி எழுதலாம்? பதனி, நுங்கு போன்றவை பனைமரம் தரும் உணவுப் பொருள்கள் ஆகும். இப்படி விடை எழுதலாம். இரண்டாவது வினா, பனைமரம் யாருக்கு கிலுகிலுப்பையை தரும்? அழும் பிள்ளைகளுக்கு கிலுகிலுப்பையை தரும்னு கொடுத்திருக்காங்க. எப்படி விடை எழுதலாம்? பனைமரம் அழும் பிள்ளைகளுக்கு கிலுகிலுப்பையை தரும், இப்படி விடை எழுதலாம். 3, தூதோலை என்னும் சொல்லை பிரித்து எழுதுக.
எப்படி பிரிச்சு எழுதலாம்? தூது கூட்டல் ஓலை, தூதோலை. நான்காவது வினா, பனைமரம் மூலம் நமக்கு கிடைக்கும் பொருள்களை பட்டியலிடுக. இந்த பாடல்ல எந்தெந்த பொருட்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதையெல்லாம் நாம பட்டியலிடலாம். எப்படி விடை எழுதலாம்? பனைமரம் மூலம் நமக்கு கிடைக்கும் பொருள்கள் இப்படி எழுதிக்கலாம். அதுக்கும் கீழே 1 2 3ன்னு போட்டு நாம வரிசைப்படுத்தலாம். பதனி, நுங்கு, தூதோலைன்னு கொடுத்துருக்காங்க. நாம இப்போ அதை வச்சு தூது அனுப்புறது இல்லை, ஆனா ஓலை நமக்கு பயன்படுது இல்லையா? அப்ப நாம ஓலைன்னு எழுதிக்கலாம். ஓலை, கிலுகிலுப்பை, கயிறு, தும்பு. கடைசி வினா, பாடலுக்கு ஏற்ற தலைப்பை எழுதுக. இந்த பாடலை நாம படிச்சிருக்கோம். இதை படிக்கும்போது நமக்கு ஏதாவது ஒரு தலைப்பு நினைவுக்கு வரும் இல்லையா? அந்த தலைப்பை நாம எழுதணும். நான் சிந்திச்சு பார்த்ததுல எனக்கு சில தலைப்புகள் கிடைத்தன, அதை நான் வரிசைப்படுத்தியிருக்கேன். நீங்க சிந்திக்கும் போது உங்களுக்கு எந்த தலைப்பு தோணுதோ அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? பாடலுக்கு ஏற்ற தலைப்பு பயன் தரும் பனை. இதை ஒரு தலைப்பா உபயோகப்படுத்தலாம். பனை மரமே பனை மரமே, பாடலின் முதல் வரியே அதுதான் இல்லையா? அந்த முதல் வரியை தலைப்பா கொடுத்துருக்கேன், இதையும் உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்தது என்ன எழுதலாம்? பனைமர சிறப்புகள், இதை எழுதலாம். அதுக்கப்புறமா எங்கள் பனைமரம், இதையும் தலைப்பாக வைக்கலாம். அதுக்கப்புறமா கற்பகதரு, இதையும் தலைப்பாக எழுதலாம். ஏன்னா பனைமரத்தை கற்பகதருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பல பயன்களை அது கொடுக்குது, அதனால அதுக்கு அந்த பட்டப்பெயர் உண்டு. அதையும் நாம தலைப்பாக எழுதலாம். அடுத்தது பின்வரும் தலைப்பில் கட்டுரை எழுதுக. தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்க? என்னை கவர்ந்த நூல். நூல்னா புத்தகம் இல்லையா? நமக்கு பிடித்தமான ஒரு புத்தகத்தை பத்தி இந்த கட்டுரையில நாம எழுதணும். முயற்சி செய்யலாமா? பொதுவாக கட்டுரை எழுதும்போது முதல்ல முன்னுரை எழுதணும், அதுக்கப்புறமா கடைசியில முடிவுரை எழுதணும். முன்னுரைக்கும் முடிவுரைக்கும் இடையில தொடர்புடைய சில தலைப்புகளை எழுதி நாம அதை பத்தி விளக்கணும். இப்படிதான் எழுதுவோம் இல்லையா? முன்னுரை. என்னை கவர்ந்த நூல் திருக்குறளாகும். இதனை இயற்றியவர் திருவள்ளுவர் ஆவார். தமிழில் எண்ணற்ற நூல்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் அருமையான படைப்புகளே. எத்தனை நூல்கள் இருந்தாலும் உலக பொதுமறையாம் திருக்குறள் தான் என்னை மிகவும் கவர்ந்தது. முன்னுரையை முடிச்சிட்டேன். அடுத்த தலைப்பு நூல் கட்டமைப்பு. திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அறத்துப்பாலில் 38 அதிகாரங்களும், பொருட்பாலில் 70 அதிகாரங்களும், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரங்களும் உள்ளன. ஆக மொத்தம் 133 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 குறள்கள் வீதம் மொத்தம் 1330 திருக்குறள்கள் உள்ளன. அடுத்த தலைப்பு எளிமை. ஒரு திருக்குறளில் 7 சொற்கள் மட்டுமே இடம்பெறும். முதலடியில் 4 சொற்களும் இரண்டாம் அடியில் 3 சொற்களும் இடம்பெறும். 1330 திருக்குறள்களும் இந்த எளிய கட்டமைப்பையே கொண்டுள்ளன.
அடுத்த தலைப்பு உள்ளடக்கம். திருவள்ளுவர் சொல்லாதது எதுவுமில்லை, திருக்குறளில் இல்லாதது எதுவுமில்லை. மக்கள் எப்படி இருக்க வேண்டும், மன்னன் எப்படி இருக்க வேண்டும், மனித வாழ்விற்கு தேவையான பண்புகள் என்னென்ன, பொருளாதாரத்தின் முக்கியத்துவம் என்னென்ன, அதை அடையும் வழிமுறைகள் என்னென்ன, குடும்ப வாழ்க்கையின் அவசியம் என்ன, குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வது எப்படி என்ற பல பல வினாக்களுக்கு 2 வரிகளில் விடைகளை தருவது திருக்குறளின் சிறப்பாகும். அடுத்த தலைப்பு உலகப் பொதுமறை. திருக்குறளில் சொல்லப்படும் கருத்துகள் எல்லா மக்களுக்கும் பொதுவானவை. இது எந்த மதத்திற்கும் உரிய நூல் அன்று. திருக்குறள் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் பொருந்தும் வகையில் இருப்பதால் தான் இதனை உலக பொதுமறை என்கிறோம். அடுத்த தலைப்பு மொழிபெயர்ப்பு. திருக்குறளை ஜி.யு. போப் உட்பட பல வெளிநாட்டினர் தங்கள் மொழிகளில் மொழிபெயர்த்துள்ளனர். நமது நாட்டில் பேசப்படும் இந்திய மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. உலக பொதுமொழியாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டதன் மூலம் பல கோடி மக்களுக்கு இந்நூல் வாழ்க்கை பாடத்தை கற்பித்துக் கொண்டு இருக்கிறது. அடுத்த தலைப்பு கவிஞர்களின் பார்வையில். Caldwell, Veeramamunivar, G U. Pope, Idaikkadar, Avvaiyar, Pavalareru Perunchithiranar, Ki. A. Pe. Viswanatham, Bharathiyar, Bharathidasan என திருக்குறளின் பெருமையை சொல்வோர் பட்டியலை சொல்லிக்கொண்டே போகலாம். அன்றிலிருந்து இன்று வரை பேச்சாளராக இருந்தாலும் எழுத்தாளராக இருந்தாலும் திருக்குறளை மேற்கோள் காட்டாதவர் எவரும் இல்லை எனலாம். கடைசியாக முடிவுரை. நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்பர். இதில் 2 என்பது திருக்குறளை குறிக்கும். உலகத்துக்கு மறையாக விளங்கும் திருக்குறள் பிறந்த இடம் தமிழ்நாடு என்பது நமக்கு பெருமை. இதைவிட பெருமை வேறென்ன வேண்டும்? தினம் ஒரு திருக்குறள் படிப்போம், அதன்படி வாழ்வோம். அடுத்தது மொழியோடு விளையாடு. தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுக. ரொம்ப எளிதுதான், எழுதிடலாம். 1. என் தாயார் என்னை டேஷ் காத்து வளர்த்தார். எப்படி விடை எழுதலாம்? என் தாயார் என்னை கண்ணை இமை காப்பது போல காத்து வளர்த்தார். 2. நானும் என் தோழியும் டேஷ் இணைந்து இருப்போம். எப்படி எழுதலாம்? நானும் என் தோழியும் நகமும் சதையும் போல இணைந்து இருப்போம். 3. திருவள்ளுவரின் புகழை டேஷ் உலகமே அறிந்துள்ளது. எப்படி எழுதலாம்? திருவள்ளுவரின் புகழை உள்ளங்கை நெல்லிக்கனி போல உலகமே அறிந்துள்ளது. 4. அப்துல் கலாமின் புகழ் டேஷ் உலகெங்கும் பரவியுள்ளது. எப்படி எழுதலாம்? அப்துல் கலாமின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல உலகெங்கும் பரவியுள்ளது. இப்படி எழுதலாம். 5. சிறுவயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் டேஷ் என் மனதில் பதிந்தன. எப்படி எழுதலாம்? சிறுவயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் பசுமரத்தாணி போல என் மனதில் பதிந்தன. இப்படி எழுதலாம்.
கடைசியா என்ன கொடுத்திருக்காங்க? கொடுக்கப்பட்ட ஊரின் பெயர்களிலிருந்து புதிய சொற்களை உருவாக்குக. எடுத்துக்காட்டுக்கு திருநெல்வேலின்னு கொடுத்துருக்காங்க. அதுல திரு, நெல், வேலி, வேல் இந்த மாதிரியான சொற்கள் தரப்பட்டிருக்கு. இதே மாதிரி மற்றவைகளுக்கு நாம் எழுதணும். 5 ஊர்களின் பெயர் தரப்பட்டிருக்கு. முதல் ஊரின் பெயர் என்ன? நாகப்பட்டினம். இதிலிருந்து எந்தெந்த சொற்களை உருவாக்கலாம்? நாகம், பட்டினம், பட்டி, கட்டி, கப்பம், கபடி, கடினம், நாம். இந்த சொற்களை எல்லாம் நாம் உருவாக்கலாம். அடுத்த ஊர் எது? கன்னியாகுமரி. இதிலிருந்து எந்தெந்த சொற்களை உருவாக்கலாம்? கன்னி, குமரி, கரி, கனி, குகன். இந்த சொற்களை எல்லாம் உருவாக்கலாம். அடுத்த ஊர் எது? செங்கல்பட்டு. இதிலிருந்து எந்தெந்த சொற்களை எல்லாம் உருவாக்கலாம்? செங்கல், பட்டு, கட்டு, கல், பல், செல், படு. இந்த சொற்களை எல்லாம் உருவாக்கலாம். அடுத்த ஊர் உதகமண்டலம். இதிலிருந்து எந்தெந்த சொற்களை உருவாக்கலாம்? மண்டலம், தண்டலம், கமண்டலம், மண், கண், உன், உலகம், மதம், மலம், களம், தடம், கடம், மடம். இந்த சொற்களை எல்லாம் உருவாக்கலாம். கடைசியாக எந்த ஊர்? பட்டுக்கோட்டை. பட்டு, கோட்டை, படு, கோடு, கோடை, படை. இந்த சொற்களை எல்லாம் உருவாக்கலாம். இந்த சொற்கள் மட்டும்தான் வரும்னு சொல்ல முடியாது. நீங்க நன்றாக சிந்திச்சீங்கன்னா இன்னும் கூட நிறைய சொற்களை எழுதலாம். மாணவர்களே, இன்று நாம் மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.